நாய்ங்க எல்லாமே நிறைய பேர் இன்னைக்கு உண்மையாலுமே வந்து அழுவுறது யாரு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலையில நான் பார்த்தது தியாக ஐயாவை நான் சொல்றேன். ஏன்னா விஜய் விஜய்னு சொல்லி வந்தாரு, ஆனா இன்னும் வரல.
அவர் நடக்க முடியாம வந்தாரு, அவர் தூக்கிட்டு தான் போனோம்.
நிறைய பேர் இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் தூக்கி விட்டாரு.
தேவையா வந்தா நடக்கவே முடியல அவரால், நாங்கள் தூக்கிட்டு தான் போனோம் அவரை. அவர் காரை வந்து வேற கார் மாறி வந்தோம்.
இன்னைக்கு வடிவேலு பாருங்க, எத்தனையோ பேர் காம்படேட்டர் இறந்து போயிட்டான். இன்னைக்கு வடிவேல்லாம் கிடையாது. வடிவேலு ஐயா அன்னைக்கு வந்து சின்ன கவுண்டர் நடிக்கிறப்ப வந்து அவருக்கு சம்பளம் எவ்வளவு தெரியுமா?
வடிவேலா அவனுக்கு கொடை பிடிச்சி போனான். வெறும் 3500 ரூபா, 3200 சார், 3500 தான், 3500 தான்.
அவருக்கு சம்பளம் தெரியுமா? அதெல்லாம் கிடையாது. அன்னைக்கு வந்து விஜய் என்ன சொன்னார் தெரியுமா? கேப்டனு நடிக்கட்டுண்டா விடுறா, நம்மள மாரி அவன் நடந்து வரட்டும் அப்படின்னு சொல்லி கை குடிச்சு தூக்கி விட்டுறது யாரு? யாரு? அப்ப வந்து செந்தில் கவுண்டமணிலாம் பீக்கில் இருக்கிறாங்க.
நம்ம
செந்தில் கவுண்டமணிலாம் வந்து ரொம்ப பீக்கில் இருக்கிறாங்க. அப்ப என்ன சொன்னாங்கன்னா, வடிவெல்லாம் போடாதீங்க அப்படின்ட்டு, நீ ஒரு புறமா இரு, நான் அவனை பாத்துக்கிறேன், அவனுக்கு தேவையான செய்யல நான் செஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு அவனுடைய சொந்த பணத்தில் 1200 கொடுத்து விட்டு நீ நடி அப்படின்னு சொல்லிட்டு சொந்த பணத்தில் கொடுத்து விட்டாரு.
கேப்டன் இல்லைன்னா இன்னைக்கு திரையுலகமே இல்ல. கேப்டன் இல்லைன்னா திரையுலகமே கிடையாது.
யாருங்க கொடுப்பாங்க? 1992 யாருங்க கொடுப்பாங்க? சொல்லு பாப்பா, யாரு கொடுப்பாங்க?
எல்லாம் எங்க கேப்டன் தாங்க.
யாரு? எல்லாம் எங்க கேப்டன் ஐயா பிச்சை போட்ட காசு.
எங்க கேப்டன் தான் எங்க உலகம், எங்க வாழ்க்கை, எங்க உயிர் எல்லாமே எங்க கேப்டன் தான்.
இன்னைக்கு எவ்வளவு கோடியில் வாழ்ந்து நிக்கிறீங்க நீ? ஆனா இருந்தாலும் இன்னைக்கு இள நடிகர் எத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க. இங்க பாரு, 4 நாள் தான் ஆகுது போண்டாமணி இறந்து 12 லட்ச ரூபாய் கடன். எத்தனை? 12 லட்ச ரூபாய் கடன். ஒரே செக்கில் முடிச்சு விட்டாரு என் தலைவன். யார் யார் சொல்றீங்க கேப்டனை பத்தி? 12 லட்ச ரூபாய் கடன் கொடுத்து விட்டாரு. இன்னைக்கு யார் அவர் வாரிசு சொல்லுப்பா? யார் வாரிசு சொல்லுப்பா? இன்னைக்கு கிடையவே கிடையாது. அந்த மாதிரி தலைவனை இன்னைக்கு நாங்க இழந்துட்டு போய் நிக்கிறோம். இன்னைக்கு பார்க்க முடியல அந்த மூஞ்ச போயிட்டு. அந்த மூஞ்ச பார்க்கறதுக்கு ஒரு லைன் கீப்பர் பண்ணல. அன்னைக்கு ஜெயலலிதா இருந்தாங்க, அன்னைக்கு லீகப்ப போட்டீங்க. ராஜா எங்க? ராஜா மண்டல போட்டு விட்டீங்க. எம்ஜிஆர் மறைச்சு பண்ண அங்க போட்டு விட்டீங்க. கலைஞர் மறைச்சு பண்ண அங்க போட்டு விட்டீங்க. எங்க தலைவர் தூக்கி வாங்க வைங்க, லைன் கீப்பர் பண்ணுங்க.
எங்களால நினைச்சு பார்க்க முடியலங்க.
அடக்கம் பண்றது இங்க பண்ணுங்க, எங்களுக்கு எதுவுமே தேவையில்ல.
எங்க தலைமை இழப்ப எங்களால ஏத்துக்க முடியலங்க.
அடக்கம் பண்றது பண்ணுங்க. கோயம்பேடுன்னு இன்னைக்கு இந்த சீல வந்து ஃபேமஸ் ஆச்சுல்ல, யாரால? எங்க தலைவரால் தான். இன்னைக்கு இந்த கோயம்பேடு மார்க்கெட்ல போய் பாருங்க பாப்பா.
ஆண்டாள் அழகம்மா, ஆண்டாள் அழகம்மா.
இந்த கோயம்பேடு மார்க்கெட்ல ஒரு ரூபாய் சாப்பாட்டுக்கு இல்லாத யாருமே சரி இன்னைக்கு வந்து கை மட்டி இருக்கிறவன் எல்லாம் வந்து நம்ம தலைமைச் செயலுக்கு போனோம்னா இன்னைக்கு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு கை தூக்கி நிக்கிற யாரு? இன்னைக்கு எல்லாம் லீவ் போட்டு பாருங்க. இன்னைக்கு எல்லாம் லீவ் போட்டு இன்னைக்கு வந்து பாக்குறான். எதுக்காக சொல்லுவோப்பா?
சாப்பாடு கூட சாப்பிடல.
இன்னைக்கு எதுக்காக சொல்லுவோப்பா? அந்த ஒரு தலைவருக்காக இன்னைக்கு வந்து இறங்கி இருக்காங்க. இன்னைக்கு கேப்டனுக்காக வந்து இறங்கி இருக்கிறாங்க.
தமிழக அரசியல்ல கரைப்படியாத கரம்னா அது நம்ம கேப்டனோட கரம் மட்டும்தாங்க.
அந்த இன்னைக்கு ஒரு நாளைக்கு வந்து பாக்கணுமா சொல்லுவோப்பா?
கரைப்படியாத கரம்னா நம்ம கேப்டனோட கரம் மட்டும்தாங்க.
நாளைக்கு வந்து கடை அடைப்புன்னு எல்லாம் சொல்றாங்க. எங்க தலைவருக்கு அதுமாதிரி பிடிக்க பிடிக்காது. நாளைக்கு கடை அடைச்சு நாளைக்கு என்ன பண்ணுவான் ஏது பண்ணுவான், இது முன்கூட்டி யோசிக்கிறாரு.
அவர் கை காட்டுற இடத்துல நாங்க எல்லாருமே நின்னுங்க.
யாரு முன்கூட்டி யோசிக்கிறாரு? ஏழை ஜாதின்னு ஒரு படம் பார்த்தீங்களா நீங்க? ஏழை ஜாதின்னு ஒரு படம் பார்த்தீங்களா?
ஜாதி கோல ஜாதி அல்ல, ஏழை நாங்கள் ஏழை மக்களோட கை கோத்தாருங்க.
95 95 96 இடையில வந்தது. அக்டோபர் 14 வந்து படம். என்ன அதுல இருந்து பாருங்க. அப்ப கூட வந்து என்ன சொல்லுன்னா, லியாகத் அலி தான் வந்து டேரக்டர். அப்ப என்ன சொல்லி பண்ண, விஜய் நீ வந்து நடந்து போ, உன்னுடைய தொண்டர்கள் எப்படி நான் பின்பற்றம் பண்ணி பாரு, நீ போய்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடு நமக்கு சொந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு அன்னைக்கே எழுதிட்டாரு. யாரு? அன்னைக்கே எழுதிட்டாரு. இந்த வீடு நமக்கு சொந்தம் இல்லை, நாடு நமக்கு சொந்தம் இல்லை அன்னைக்கே எழுதிட்டாங்க. எங்க தலைவருக்கு எழுதின மாதிரி பாட்டு எம்ஜிஆருக்கு அப்புறம் ஐயாவுக்கு வந்து எங்க கேப்டனுக்கு மட்டும் தான் உருவாக்கின பாடல் மட்டுமே. புரியுதுங்களா இல்லையா? எத்தனை பேருக்கு என்ன பண்ண சரி, அத்தனை பேருக்கு போற அப்ப உனக்கு கை கொடுத்தா போவாரு. இதெல்லாம் நேச்சுரலா எடுத்தது யாரு? லியாகத்தான் இன்னும் உயிரோடு தாங்கிறாரு. எங்க இன்னும் லியாகத்தான் உயிரோடு தாங்கிறாரு. அவர் வந்து யாரு? எம்ஜிஆருடைய ரசிகர் மன்ற தலைவர் அவர் தான். எம்ஜிஆருடைய ரசிகர் மன்ற தலைவர் அவர் தான். இன்னும் வரைக்கும் இருக்கார் தான். அவர் வேணா கேட்டு பாருங்க போயிட்டு, எல்லாமே இருக்கு ரெக்கார்டு.
பொறி பறக்குன்னு வச்சுக்காங்க பாரு, நர முடி அப்படி எந்திருக்கும். வசன வசன கத்தனா அந்த மாதிரி ஃபுல்லா வந்து கிட்டத்தட்ட வந்து அதில் ராம்கி, அருண் பாண்டியன், ஆபவன இவங்கெல்லாம் வந்து எல்லாம் அதில் இருந்தவங்க.
கண்டிப்பா செய்தி கண்டிப்பா போடுங்க.
இதில் கொண்டு வந்து சேர்த்தது யாரு? எல்லாம் யாரு? இந்த தலைவர் தான். இவர் இல்லைன்னா இன்னைக்கு யாருமே கிடையாது. இன்னைக்கெல்லாம் இன்னைக்கு இவர் இல்லைன்னா யாருமே கிடையாது.
திரையுலகமே கிடையாது கேப்டன் இல்லைன்னா, அவர் இல்லைன்னா இல்ல. திரையுலகம் இன்னைக்கு நிலைச்சு நிக்குதுன்னா கேப்டன் ஒருத்தரால மட்டும்தான். மத்தவங்க எல்லாம் அவங்க சுயநலத்துக்காக வேலை செய்யறாங்க, அவங்க சுயநலத்துக்காக நடிக்கிறாங்க, அவங்க சுயநலத்துக்காக கதையை கூட தீர்மானம் பண்றாங்க. எதுக்காக? ஏழைகளுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் ஒரே ஒரு விழிப்புணர்வுக்காக படம் எடுத்த ஒரே ஒரு தலைவர் கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் மட்டும்தான். அவரு.